பீகார் தேர்தல் இந்திய குடிமகன்கள் மட்டுமே வாக்களிக்க வேண்டும் என்று முயற்சி செய்த தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணைய அதிகாரிகளை கடுமையாக மிரட்டிய rahulgandhi. Desiyapaarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. இப்போ சாதாரணமாக ரோட் சைடில் தான் சண்டை நடக்கும், நீயா நானா பெரிய ஆள் அது மாதிரிலாம். ஆனால் அரசியலில் அப்படிலாம் இருக்காது, வேறு மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஜனநாயகம்னாக்கா ஒரு எதிர்கட்சினா பக்குவமாக தான் பேசணும். இப்போ பீகாரில் தேர்தல் நடக்க போகுது. தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிது, இந்திய குடிமகன்கள் மட்டும்தான் வாக்களிக்கணுன்ற மாதிரி பல விஷயங்கள் செய்து 20 லட்சம் பேர் இடம் மாறியிருக்காங்க, 9 லட்சம் பேர் இறந்துருக்காங்கலாம் சொல்லி தேர்தல் ஆணையம் புது ஓட்டர் லிஸ்ட் ரெடி பண்ணியிருக்கு. அது எடுத்து கேஸ்லாம் போட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டெல்லாம் பற்றி பேசுனதுக்கு ஒரே வார்த்தை தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு, இந்திய குடிமகன்கள் தேர்தலில் வாக்களிக்க வைக்க வேண்டியது தான் எங்கள் பொறுப்புன்னு சொல்லியிருக்கு. வெளிநாட்டிலேருந்து கள்ளத்தனமாக குடியேறினவங்கலேருந்து யாருமே ஓட்டர் ஐடி, ரேஷன் கார்டு எது இருந்தாலும் வாக்களிக்க விட மாட்டேன்ற மாதிரி தேர்தல் ஆணையம் முனைப்பு காட்டுது. அது உள்ளபடியே வரவேற்கத்தக்கது. இப்போ அமெரிக்காவில் கூட ட்ரம்ப் அதை தான் செய்கிறாரு. பல நாடுகள் அதை தான் செய்யுது. ஈரானில் கூட பல லட்சம் பேரை வெளியேற்றிருக்காங்க இப்போ சமீபத்தில். ஆனால் சிரியா மாதிரி நாடுகளை என்ன பண்ணுவாங்க, எதிர்கோஷ்டியை சேர்ந்தவங்களே போட்டு தள்ளுவாங்க. சில இஸ்லாமிய அமைப்புகள் வேறு சில இஸ்லாமிய அமைப்புகளே போட்டுருது. அதான் இப்போ இஸ்ரேலாம் தலையிட்டது, அது வேறு. அவ்வாறு இருக்க ஒரு ஜனநாயகத்தில் வெளியாட்கள் எந்த இதுலேயும் தலையிடக்கூடாது, உள்ளூர் மக்கள் தான் வாக்களிக்கணுன்றது தேர்தல் ஆணையம் செய்யும்போது rahulgandhi தேர்தல் ஆணையத்துக்கு மிரட்டல் விட்டுருக்கார். ரொம்ப ஆடாதீங்க, நீங்களே இருப்பீங்கன்னு நினைக்காதீங்க, நாங்களும் வருவோம். இதுனா சின்ன பிள்ளைத்தனமாக மிரட்டல். அப்போ எதிர்கட்சியாக மூணாவது தடவை இருக்கும்போதே மிரட்டுறாங்கன்னா இவங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்போது எப்படி நடந்திருக்கும்? இதுதான் ஜனநாயகமா? எனக்கு தெரியலங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போதே இவ்வளோ மிரட்டலாம், ஆளுங்கட்சியாக இருக்கும்போது நம் நாடு நிலைமை என்னன்னே சொல்ல முடியல congress ஆட்சியில். இதை பார்க்கும் நேயர்கள் தங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.